இந்த கட்சியில் எங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருந்தாலும் இந்த பாதையில் போகலாம் இப்படி போகலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்படி போகலாம் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு அப்படி போலாம் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட தலைவர்கள் ஒருங்கிணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படித்தான் நம்ம போகிறோம் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று சென்னை பிரஸ் மீட் அதில் தெளிவாக சொன்னோம் அதன் பிறகு அதன்படி நடந்து கொள்வது இந்த கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் அழகு அதைத்தான் நான் செய்கிறேன் எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு தொண்டனாக இந்த கட்சியினால் வேலை செய்யும் பொழுது கட்சியினுடைய கருத்து எனக்கு வேத வாக்கு அன்னைக்கு அந்த பூத்து கமிட்டியில் அவர்களுக்கு நான் சொல்லணும் ஒரு இந்த கட்சியினுடைய ஒரு தலைவராக இத்தனை பேர் வந்திருக்கீங்க கடுமையாக உழைக்கிறீங்க யாருக்காக உழைக்கிறீங்க அறுபத்தெட்டாயிரம் பூத்தில் ஒரு தலைவர் பன்னிரெண்டு துணைத் தலைவர்கள் பதிமூணு பேரை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கிறாங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் பூத்து கணக்கு போடுங்க பத்து லட்சம் பேர் அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கணும் தேசிய ஜனநாயக கூட்டணி எதுக்கு இருக்குது நம்முடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார் எதற்காக நான் கீழே வேலை செய்யணும் அந்த கிளாரிட்டியை கொடுக்க வேண்டியது தலைவர்களுடைய பொறுப்பு அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன் அதனால் இதில் விருப்பு வெறுப்பு ஒன்றும் இல்லைங்கன்னா எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முடிவு செஞ்சுட்டாங்க பல விஷயத்தை கேட்டு முடிவு பண்ணியிருக்காங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்கள் அறிவிச்சிட்டாங்க எங்களுடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் இதுதான் சொல்லிட்டாங்க அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கணம் என்னவென்றால் ஒரு அணியாக திரண்டு நிற்போம் அதே போல எனக்கு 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 முழு நம்பிக்கை இருக்கு அதிமுக தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு மாற்றாந்தாய் கட்சியா பார்க்க மாட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு நாங்க கொடுத்து எங்களுடைய தலைவர்கள் சொன்ன பிறகு நாங்க உயிரை கொடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும் அதுல முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு எப்படி உயிரை கொடுத்து நாங்க உழைக்க போறோமோ அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க